வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சில இன்னைக்கு டாபிக் வந்து நான் யாருன்ற ஒரு முக்கியமான ஒரு விளக்கம். ரமண மகர்ஷி அவர் வந்து ஒரு கேள்வி எழுப்பினார், நான் யாருன்னு கேட்டார். அது ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை ஏற்படுத்திச்சு. ஆன்மீகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்னு சொல்லலாம். அந்த வகையில் நம்ம மகரிஷி வேதாத்திரி மகரிஷி வந்ததுக்கப்புறம் விஞ்ஞானபூர்வமான விளக்கம் பாமர மக்களுக்கும் எளிமையாக புரியக்கூடிய ஒரு தத்துவத்தை ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுத்தாங்க. அது எப்படின்றத நம்ம பார்க்குறோம். நான் யாருன்னு கேள்வி கேட்டோம்னா நம்ம என்ன சொல்லுவோம்? ஜென்ரலாக நம்ம பேரை சொல்லுவோம். தம்பி நான் யாருன்னு உன்கிட்ட கேட்டால் என்ன சொல்லுவேன்? நீ பேர் அல்லது நம்ம ஊர் பேர், அப்பா அம்மா பிறந்தவங்க, இப்படி தான் சொல்லுவோம். ஆக்சுவலாக அது நானா? திருப்பி கேட்குறோம். இந்த உடல், பரு உடல், இந்த உடம்புதே நானா? பதில் இருக்காது. உயிர், உயிர் எங்கே இருக்குது தெரியாது, புரியாமல் இருக்கும். அது எப்படி உணர்றது? கொஞ்ச நேரம் நம்ம மனிதராக இருப்போம், ஒரு ஸ்பாட் ஆஃப் செகண்டு உயிர் பிரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாங்க, அது பிணம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் அடக்கம் பண்ணிடுறாங்க. இப்போ உயிர் அதுதான் நம்மளுடைய இதுவா? தெரியாது. தெரியுமா? உயிர் வந்து மனமாக இயங்குது. மனம் மனம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் காமிக்க முடியாது. அறிவியல் விஞ்ஞான விளக்கங்கள் மனம் எங்கே இருக்குது, எண்ணங்கள் எப்படி தோன்றுது அப்படின்னு கேள்வி கேட்டால் அதுக்கான ப்ரூஃப் இல்லை. எல்லாம் இந்த ஒரு ஒரு கிரைம் நடந்துச்சு, evidence, where is your evidence, எல்லாம் எவிடன்ஸ் இருக்கான்னு தான் கேட்பாங்க. ஆனால் எவிடன்ஸ் இருக்கா? விஞ்ஞானத்தில் விளக்கம் கொடுக்க முடியல. அங்கே அங்கே வந்து ஒரு பெரிய வெற்றிடம் வந்துருச்சு. அது தெளிவாக யாராலையும் சொல்லி புரிய வைக்க முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில விஞ்ஞானிகள் இருக்காங்க. இப்போ வாழ் வேதாத்திரி மகரிஷி வந்து என்ன சொல்றாரு, அதெல்லாம் மெஞ்ஞானிகள், நம்மெல்லாம் வந்து சித்தர்கள், இவங்கெல்லாம் வந்து மெஞ்ஞானிகள், மெய்ப்பொருளை உணர்ந்தவர்கள். அவர்களா உணர்ந்துட்டாங்க. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி வேற வேற வடிவத்துல சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படித்தான் அந்த மனம்னா என்ன, உயிர்னா என்ன அப்படின்ற போது அவங்க எல்லாம் என்ன என்ன விளக்கம் கொடுத்தாங்கன்னா, ஒரு உருவத்தை ஏற்படுத்தி இதுதான் நம்மளை விட அதிகமான ஒரு ஒரு சக்தி தான் அது கடவுள், அதுதான் உயிராக இயங்குது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொன்னாங்க. பிறகு வந்த சித்தர்கள் எல்லாமே பாடல்கள் வடிவமா, அப்புறம் புராணங்கள், நரசிம்மர் அவதாரத்தை பத்தி பேசும்போது அவர் ஒரு பெரிய அரசர், அவர் என்ன சொல்றாரு, நான் தான் கடவுள்னு சொல்றாரு. உடனே அவன் பையன், நான் நீ கடவுள் இல்லை, கடவுள் உயர்ந்தவர், நீ கடவுள் இல்லைன்னு பையன் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறான். அங்க இருக்கிற மக்கள் எல்லாத்தையும் அடிச்சு சாமியை கும்பிடக்கூடாது, நான் தான் கடவுள், என் போட்டோ வச்சு நீ தான் நீ கும்பிடணும், என்னோட சிலையில தான் நீ கும்பிடணும்னு சொல்லும் சொல்லி அவரை எல்லாரும் வற்புறுத்தி அவங்களை எல்லாம் துன்பப்படுத்தினார். அப்ப இது அவங்க அவனோட பையனே எதிர்ப்பு தெரிவிக்கிறார். அந்த அரசனோட பையன், நீ கடவுள் இல்லை, மனிதன் நிரந்தரம் இல்லை, அழிவு வந்துடும், நீ கடவுள் இல்லை, இது தப்புன்னு சொல்லி அவர் சொல்றாரு. சரி, கடவுள் இருக்கிறாருன்னு சொல்றீங்க, எங்கடா இருக்காருன்னு சொல்லி கேட்கறான். கடவுள் எல்லா இடத்திலும் நிறைஞ்சிருக்கிறார், நீங்க மரம் நிறைஞ்சிருக்கிறார். சரி காமி, இதுல இருக்காரா, இந்த மரத்துல இருக்காரா, இந்த செடியில இருக்கிறாரா, இதுல இருக்காரான்னு சொல்லிட்டு அப்படியே ஒவ்வொன்றா கேட்டு வரும்போது இந்த தூணில் இருக்கிறாரான்னு சொல்லி கேட்கறான். இதுலயும் இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாரு. எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு. சரின்னு தூணை எடுத்து போட்டு உடைக்கிறான். தூண்ல இருந்து யார் வரா? நரசிம்மர் அப்படியே ஆக்ரோஷமா வந்து அவரை வதம் பண்ற மாதிரி ஒரு கதை அமைப்பு உருவாக்குனாங்க. இது வந்து யாரோ ஒரு மெய்யுணர்வை முழுமையாக உணர்ந்த ஒரு மனிதர் வந்து மக்களுக்கு எளிமையா புரியணும்னு சொல்லி ஒரு ஸ்டோரி வெளியில கொடுத்துட்டாரு. எல்லா இடத்துலயும் கடவுள் இருக்கிறார் அப்படின்னா அது யாராலையும் புரிஞ்சுக்க முடியல. ஏதோ ஃபேண்டசி ஸ்டோரி சொல்றாங்க, சரியான விளக்கம் அந்த ஒரு உணர்வு வரல. அப்ப வந்து கடவுள்ன்றது ஒரு மாயை, ஒரு பிம்பம், அது ஒரு சும்மா அவங்களா ஏற்படுத்தின விஷயம் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒரு சில கருத்துக்கள் வரும்போது அது ஆத்திகமா மாத்திட்டாங்க. அப்புறம் நாத்திகவாதி ஆத்திகவாதின்னு ஒரு சண்டை, சிவன் விஷ்ணுன்னு போட்டு ஒரு பிரச்சனை, மதம் ஜாதி மொழி ஒவ்வொரு அறிஞர்கள் தோன்றி அவங்க ஒரு கருத்து சொல்லும் போது அங்க ஒரு புரட்சிகரமான ஒரு விஷயங்கள் நடக்கும். ஹிஸ்டரி இப்படிதான் நடந்துச்சு. புத்தர் தோன்றி அவர் ஒரு இது சொல்றாரு, ஆசையை துன்பத்துக்கு காரணம் நிறைய கோட்பாடுகள் வச்சு அவரும் தியானம் முறைகள் எல்லாம் சொன்னாலும் அவர் சமாதி ஆனதுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, புத்திசம்னு ஒரு பெரிய ஒரு கோஷ்டி கிளம்பி ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியை பண்ணிட்டாங்க, கன்வர்ஷன் பண்ணாங்க. புத்தர்கள் புத்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அங்க ஒரு பெரிய புரட்சி நடந்து நடந்துச்சு. அதுக்கப்புறம் இயேசு கிறிஸ்து தோன்றினார், அவரும் மக்களுக்கு நல்லது சொன்னார். அவர் இறந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணாங்க, கிறிஸ்டியானிட்டின்னு ஒரு குரூப் கிளம்பி விட்டு பெரிய உலகம் ஃபுல்லா கன்வர்ஷன் நடந்து அவர் ஒரு மதமா வந்து பல வகையான குழப்பத்தை ஏற்படுத்தும். அது ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல் கன்வர்ஷன். அது மாதிரி இஸ்லாம் இப்ராஹிம் தோன்றினதுக்கு அப்புறம் அவர் முக்தி அடைஞ்சதுக்கு அப்புறம் இது நடக்கும். ஒரு ஒரு மகான் தோன்றி அவர் இறந்ததுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு மக்கள் வந்து அவங்க சொல்ற கோர் என்ன, முக்கியமான மைய கரு என்னன்னு யாருக்குமே புரிஞ்சுக்கல. புரிஞ்சிக்காம அவங்க ஃபாலோயர்ஸ் அவங்களுடைய விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக, அவங்கள பாப்புலர் பண்ணிக்கிறதுக்காக மக்களிடம் பல வகையான திசை திருப்பி தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டே போயிட்டு இருக்கு. நாடு இப்படிதான் போயிட்டு இருக்கு. இது தீண்டத்தகாதவர்கள் கலாச்சாரம், இந்த ஜாதி அந்த ஜாதி, உயர்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள், இப்படியே ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தி பிரிவினைகள் இருக்க இருக்க பெருகிக்கிட்டே போய் மக்கள் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, பல வகையான துன்பங்கள் ஏற்பட்டு போயிட்டே இருக்கு. இதையெல்லாம் திருத்துறதுக்கு பல மகான்கள் எங்க தோன்றாங்கன்னா இங்க தமிழ்நாடு இந்தியாவில தான் தோன்றி வந்தாங்க. அதுல மிகவும் ரொம்ப முக்கியமானது வந்தோம்னா வள்ளலார். அவரும் நிறைய கருத்துக்கள் எளிமையா சொல்லி கொடுத்ததுல அவர் ஒரு முக்கியமானவர். அதை தவிர இன்னும் எளிமைப்படுத்தி கொடுத்தவர் வேற இவர் ரமண மகரிஷி. அந்த கேள்வி கரெக்டாக கேட்டார், நீ யார் அப்படின்னு சொல்லி அதுக்கான விளக்கங்கள் கொடுத்தாருங்க. நிறைய பேருக்கு அது ரீச் ஆகலை. இப்படி ஒவ்வொரு கட்டத்திலையும் தோன்றாரு. மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்தினவர் அப்படின்னு பார்த்தா ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்தார். அவருடைய சீடர் யாருன்னா விவேகானந்தர். அவர் வந்து இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படுத்தினார். ஆன்மீகம் அப்படின்னா இந்தியா தான் ஆன்மீகத்தின் பிறப்பிடம் அப்படின்னு சொல்லி உலகம் ஃபுல்லாக போய் சொல்லி நிறைய பேர்த்தோடைய இந்தியாவுக்கு திசை திருப்பி கொண்டு வந்து ஒரு ஆன்மீக புரட்சி பண்ணவர்கள் அவர் ஒருத்தர். அதன் பிறகு வழி வந்தவர் நம்மளுடைய வேதாத்திரி மகரிஷி. படித்தவர், படித்த படிக்காதவர், எப்பேற்பட்ட மனிதர்களும் எளிமையா புரிஞ்சுக்கணும். சிதம்பர ரகசியம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை வச்சுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் உடச்சு தூக்கி எரிஞ்சார். அந்த மாதிரி ஒரு புரட்சி இது வரைக்கும் யாரும் ஏற்படுத்தல. ரொம்ப காயகல்ப பயிற்சியெல்லாம் ரொம்ப சித்தர்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமா வச்சு பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் அவர் கூடவே இருந்து அவருக்கு எல்லா பணிவிடையும் செஞ்சு அதுக்கப்புறம் தான் அந்த பயிற்சியை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தபோது நம்ம மகரிஷி வந்து மொதல் வந்தானே கொடுத்துருப்பாங்க உடற்பயிற்சி, ஆகினை தீட்சை, எல்லா தவம் கொடு. இவர் வந்து நான்வெஜ் சாப்பிட்றவரு, இவர் வந்து சிகரெட் குடிக்கிறாரு, இல்லை வந்து கெட்ட பழக்கம் இருக்குது, இதெல்லாம் இருக்குது, பரவாயில்ல வந்து கொடுப்பா. அவன் வழி தெரியாம போயிட்டு இருக்கிறாங்க, அவங்கள கூப்பிட்டு வந்து வெளியே வைங்க, இதை கொடுத்து பயிற்சி பண்ணாதான் அந்த மாதிரி ஒரு சிக்கலான சூழ்நிலையிலிருந்து அவன் ஒரு மனிதன் அந்த உணர்வை அவன் பெறுவான். அதுக்காக இங்க வர சொல்லி எல்லாத்துக்கும் கொடு, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லைன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு எளிமையான பயிற்சியாக பண்ணார். ரொம்ப கஷ்டப்பட்டு பல வருடங்கள் போராடி பெற்றக்கூடிய ஒரு சின்ன ஆகினை தவத்தை அந்த முதல் நாளே தவம் ரெண்டு மூணு நாள்ல காயகல்பம் எல்லா வகையான ரகசியங்களையும் பாமர மக்களுக்கு புரியிற மாதிரி விளக்கங்கள் கொடுத்து கொடுக்க சொன்னதுல முதல் நிலையில் இருக்கிறவர் மகரிஷி தான். அதுல இந்த மாதிரி தத்துவத்துல நான் யாருன்னு தத்துவம் விளங்க முடியாத தத்துவமா அப்படின்னா இது ரொம்ப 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 சிம்பிள், ஈஸியா புரிஞ்சுக்கக்கூடியது அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார். அது என்ன விளக்கம் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ ஒரு பொருள் இருக்கு, ஆரஞ்சு பழத்தை இப்படி பார்க்கறோம், இது பொருளா நிகழ்வா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஆரஞ்சு பழம் இது பொருளா நிகழ்ச்சியா அல்லது நிகழ்வா? எல்லாரும் என்ன சொல்லுவோம்? ஆமா இது ஒரு பொருள், மைக்கு பொருள், இது நான் அது பொருள் இல்லை, அது ஒரு நிகழ்ச்சி அப்படின்னு. எப்படி இந்த ஆரஞ்சு பழம் உள்ள மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்கணும், அந்த பழத்துக்குள்ள என்ன இருக்குது? கோடான கோடி செல், கோடான கோடி அணுக்கள், அந்த அணுக்களினுடைய ஒரு சில பர்டிகுலர் ரேஷியோல கலந்த ஒரு கூட்டு, அவ்வளவுதான். இந்த ஆரஞ்சு பழத்தை தீயில விட்டு வேக வைக்கிறாங்க. வேக வச்சதுக்கு அப்புறம் என்ன நிகழ்வு நடக்குது? சின்ன டஸ்ட் ஒரு பஸ்பம் ஆயிடுச்சு, அதுல ஒண்ணுமே இல்லாத இதாயிடுச்சு. அப்ப ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்த ஆரஞ்சு பழம் இப்ப எங்க போச்சு? நியூட்டன் விதியை எடுத்துட்டு வர்றாரு. ஒரு பொருளை ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, கன்வர்ஷன். ஒரு பொருள் இன்னொரு பொருளாத்தே மாறுமே தவிர அழிக்க முடியாது அப்படின்ற தத்துவத்தை சிம்பிளா இந்த ஆரஞ்சு பழத்துல சொல்லிட்டாரு. ஏன்னா அது அந்த பொருள் இருக்கிற அணுக்களின் கூட்டை தீ வச்சு எரிக்கும் பொழுது இப்படி ஒரு பர்டிகுலர் ரெண்டு, இப்ப இந்த ஒரு அணு இந்த ஒரு அணு ரெண்டு சேர்ந்தனாலதான் அது ஆரஞ்சு பழமா நம்மளுக்கு காட்சி தருது. தீ எரிக்கும் போது அந்த ரெண்டு அணுக்களுக்கு கேப் வந்து பிரிஞ்சு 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 வெளியே போய் எல்லா கோடிக்கணக்கான அணுக்களும் அடையும் போது அதுக்கு இடையில சுத்தவெளின்ற வெற்றிடம் வந்து சேர்ந்தும் போது காற்றோடு கலந்து விடுகிறது. கண்ணுக்கு தெரியாம காத்துல கலந்துருச்சு. அந்த அணு அழிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா அணு அழியல. நம்ம கண்கள் பார்வையில பார்க்கக்கூடிய ஒன்னா இருந்தனால அது பொருளா கண் தெரிஞ்சிச்சு, அது எரிஞ்சனால பிரிஞ்சு காத்துல கலந்துருச்சு. ஆனா அணு அங்கதான் இருக்குது, அவ்வளவுதான். அப்போ அது மாயை, இது ஒரு நிகழ்வு, இது பொருள் இல்லை. அப்பெல்லாம் பொருள்னா என்ன? அடுத்த கேள்வி வருது இல்ல.
ஆரஞ்சு பழம் பொருளே இல்லைன்றீங்க, அது ஒரு நிகழ்ச்சின்ட்டீங்க. அதை எடுத்து சாப்பிட்றோம், பிரிச்சு அது பேசாமல் இருக்குது. பிரித்து சாப்பிட்டோன்னா என்ன ஆகுது? அந்த சுவையை அனுபவிக்கிறோம். அந்த அதில் இருக்கிற சத்து எல்லாம் நம்ம உடம்புக்குள்ள போகுது. ஒரு மூன்று மணி நேரம் கழிச்சு அந்த ஆரஞ்சு பழம் என்ன மாறிடுச்சு? கணேசாரா மாறிடுச்சு, சக்தி வேலையாக மாறி மாறிடுச்சு. வாழைப்பழம் சாப்பிட்டோம், ஜீரணம் ஆயிடுச்சு. என்னாச்சு? நம்ம உடலாக மாறி விட்டது. அவ்வளோதான். அப்போ ஒரு கன்வர்ஷன் நடக்குது. வாழைப்பழம் உடல்ல போய் ஜீரணமாகி நம்ம உடம்பா மாறிடுச்சு. அது நிகழ்வு. அப்ப பொருள்னா என்ன? பொருள் அப்படின்னா என்ன? அது மெய்ப்பொருள். அங்கதான் சாமிஜி விளக்கம் வருது. பொருள் என்பது நிரந்தரமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். எது நிரந்தரம் அப்படின்னா மெய்ப்பொருள். இதை எப்படி உணர்வது? அது சாதாரண மனிதர்கள் உணர முடியாது, அதை அனுபவித்தவர்கள் மட்டும் உணர முடியும். அதனாலதான் மெய்ஞானம். மெய்ஞானம்ன்றது சொல்லி தெரிய முடியாது, அதை தானா உணரணும். வாழைப்பழத்தை தெரிஞ்சு இது இப்படி சுவை இருக்கும், ஆரஞ்சு பழம் இப்படி சுவை இருக்கும், மாம்பழம் இப்படி சுவை இருக்கும், நம்மளுக்கு உணர்ந்துட்டோம். சாப்பிட்டு அதை அந்த டேஸ்ட்டை நம்ம உணர்ந்தனால அதை பார்த்தோன்னே நம்மளுக்கு தெரிஞ்சிடும். ஆனால் ஃபாரின்ல இருந்து ஒருத்தர் ஒரு பொருள் எடுத்துட்டு வர்றாரு, ஒரு ஃப்ரூட்ஸ். அது இது நாள் வரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லை. அவர் வந்து ஒரு மணி நேரம் கதை சொல்றாரு. பா இது வந்து மாம்பழத்தோட அப்படி இருக்கும், இது வந்து மாதுளம்பழம் மாதிரி லைட்டா துவர்க்கும், பல வகையான கலவைகள் இருக்குது, அப்படி இப்படியா இருக்கணும். ஒன்றரை மணி நேரம் எனக்கு சொல்றாரு. சொல்லி அதை அந்த அந்த பர்டிகுலர் அந்த டேஸ்ட்டை நீங்க சரி இப்படின்னு சொல்ல உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா? என்னன்னே வந்து பிஹெச்டி பட்டம் பெற்றாலும் என்ன பண்ண முடியாது, சொல்ல முடியாது. அது உணரணும். அப்பதான் அந்த மெய்ஞானம்ன்ற வார்த்தைக்கு இதுதான் அர்த்தம்ன்றத அடி ஆணி அடிச்ச மாதிரி தெளிவாக சொல்றாரு. இந்த உணர்ந்து அந்த இறையை உணர்ந்தால்தான் உங்களால் அதை இதுதான் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியும். மற்றவங்க சொல்றதை கேட்டாலும் என்னதான் கேட்டாலும் பண்ண முடியாது. அந்த பழ அந்த பழத்தை கொடுத்துட்டாரு, சொல்லிட்டாரு, உங்களால் அதை சாப்பிட முடியல அன்னைக்கு. இன்னொரு நாள் வேற ஒரு வெளியூர் போயிட்டு அந்த பழத்தை பார்க்கும்போது, ஏ அவர் சொன்னார்ப்பா வாங்கி சாப்பிட்டு பாப்பா, நான் அன்னைக்கு சாப்பிட்றேங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க? அவரு கொடுத்த அதே விளக்கமா ஒன்றரை மணி நேரம் உங்களால கொடுக்க முடியுமா? அதே மாதிரி அவங்களால விளக்கம் கொடுக்க முடியும்? கொடுக்கவே முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம அறிவுக்கு எப்படி தோணுச்சோ, நம்மளுக்கு என்ன மாதிரியான ஃபீல் பண்றோமோ அதைத்தான் சொல்லுவோம். எனக்கு அந்த பழம் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்க, அந்த டேஸ்ட் பிடிக்கலன்னா சி இது ஒன்று ஆகாத பழம்ப்பா டேஸ்ட் நான் சொல்லுவேன். ஆனால் இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நீங்கள் போய் இன்னொருத்தர்ட்ட எப்படி சொல்லுவீங்க? ஏ அந்த பழம் அவ்வளோ சூப்பராக இருப்பா, அவ்வளோ இதாக இருக்குது, அருமையாக இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் வந்து நாலு பேர்த்திட்ட அப்படி சொல்லுவீங்க. ஆனால் இன்னொருத்தர் என்ன பண்ணுவார்? பிடிக்காதவர், சரி இல்லைப்பா அப்படின்னு போயிடும். அது மாதிரி தான் பல வகையான ஜாதி மதங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய சபைகள், சன்மார்க்கம் அது இதுன்னு ஏகப்பட்ட சங்கங்கள் உருவாயிடுச்சு. அவங்க அவங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு அவங்கவுங்க அந்த குரூப்பை சொல்லி கொடுத்துட்டு வர்றாங்க. அது எந்த அளவுக்கு மக்களுக்கு ரீச் ஆயிடுச்சு, எந்த அளவுக்கு அவங்க மெய்ப்பொருள்களை உணர் உணரக்கூடிய அந்த பக்குவத்துக்கு வர்றாங்க அப்படின்னா ரொம்ப சொற்பம், ரொம்ப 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 கம்மி. அதை தெளிவா நம்ம விளக்கம் கொடுத்தவங்க நம்ம வேற இப்ப அந்த பொருளை உணர்ந்துட்டோம். அது எப்படி அப்படின்னா அங்கதான் பரிணாம வளர்ச்சி கோட்பாட சாமிஜி உள்ள கொண்டு வர்றாரு. உடல் இருக்குது, உடல் எதனாலானது? அப்படி அஞ்சு பஞ்சபூதங்களின் கூட்டுன்றது நம்மளுக்கு தெரியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயத்தின் கூட்டுல நம்ம உடல் இருக்கு. சரி, உங்க மூதாதையர் யார்? அப்பா அம்மா, அவங்களுக்கு அப்பா அம்மா, அவங்களுக்கு அப்பா அம்மா, இப்படியே போறோம். போனா எங்க போய் முடியுது? ஓர் அறிவு தாவரத்துக்கு போய் முடியுது, பல கோடி வருடங்களுக்கு முன்னாடி. அப்புறம் அங்கிருந்து முன்னாடி போறோம். அங்க போனா பஞ்ச பூதங்கள் எப்படி உருவாச்சுன்றத பார்க்கறோம். நட்சத்திரங்கள் இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் வருது. பெரிய மண்டலத்துல என்ன நடக்குதோ அங்க போயிடும். அதுக்கு முன்னாடி போனோம்னா அங்கதான் சுத்தவெளி, ஒன்றுமில்லாத பரம்பொருள், மெய்ப்பொருள். அங்க அந்த மெய்ப்பொருளுடைய அதனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் என்னன்றத வேதாத்திரி தான் சொல்றாரு. அந்த மெய்ப்பொருள் சுத்தவெளி, எங்கும் நிறைந்த சுத்தவெளி. அந்த சுத்தவெளியில என்ன ஒரு கேரக்டர் இருக்குன்னா ஒருங்கிணைத்தல், ஆர்கனைசிங்கிற வேலை அது பண்ணுது. அது தன்னிருக்க சூழ்நிலைக்கு மாற்றல், அதுக்கு ஒரு இருக்கு. ரெண்டு அணு இருக்குன்னா அதை ஒருங்கிணைத்தல் அப்படியே சேர்த்துக்கிட்டே வரும். ஒரு பத்து அணுக்கள் இருக்குன்னா பத்து அணுக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலை வெளியே எல்லாம் சேர்த்து ஒரு பொருளா மாத்தி இந்த மாதிரி சூழ்நிலைக்கு மாற்றல் வந்துகிட்டே இருக்குது. அப்படியே பல வகையான பொருட்கள் உற்பத்தி ஆகிட்டே இருக்குது. அது தொடரா வந்து இப்போ மனிதர்களா வந்துட்டோம். ஐந்தறிவு படைத்தவர்களுக்கு சிந்திக்கக்கூடிய திறமை இருக்காது. இப்போ மனிதர்களுக்கு மட்டும்தான் அந்த சிந்தனை திறன் வந்து அதெல்லாம் உணர்ந்து மீண்டும் இறைவனை இறைநிலையோடு அந்த பக்குவத்துல அந்த இறையை உணர்ந்துட்டாங்கன்னு வச்சுங்க, அவங்க எல்லாம் யாருன்னா மெய்ஞானிகளா மாறிட்டாங்க. இது ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். இப்ப நான் யாருன்றதுக்கு விளக்கம் நமக்கு தெரிஞ்சு போச்சு. நான் யார்? என் பேர் இல்லை, நான் ஒரு அணுக்களின் கூட்டு. அப்ப என் உடம்புல இருக்கிற இதே இந்த அணுக்கூட்டு தான் உங்க உடம்புல இருக்குது, இந்த பொருள் இருக்குது. எந்தெந்த பொருளை பார்க்குறோமோ அந்த பொருளாக இருக்கிறது. ஜட பொருள் இருக்குது, காத்து இருக்குது, ஃபேனு இருக்குது. ஃபேனுக்குள்ள இருக்கிற இதை மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தா நம்ம உடம்புல இருக்கிற மைக்ரோஸ்கோப்பில் இருக்கிறது வச்சு பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்று. உள்ள பிரித்து பிரித்து பார்த்தீங்கன்னா அணுக்களின் கூட்டு, உள்ள எலக்ட்ரான் புரோட்டானுடைய ரேஷியோ மட்டும் மாறி இருக்கு. அறிவியல் பூர்வமாக சொல்லணும்னா உள்ள இருக்கிற எலக்ட்ரான் புரோட்டான் அந்த மாலிக்யூல்ஸோடைய ரேஷியோ சின்ன சின்ன மாற்றங்கள் வருது. அந்த இதுதான் டிஎன்ஏ ஆர்என்ஏல பதிவாக இருக்குது. அதை பிரித்து பார்த்தால் உள்ளே வெற்றிடம். அந்த வெற்றிடம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே சுத்தவெளி. அங்கே இருக்கிற இறைநிலையும் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அணுக்களுக்குள்ள இருக்கிற வெற்றிடமும் சேம், ஒன்று, அவ்வளவுதான். நீங்களும் ஒன்று, நானும் ஒன்று. இதை உணர்ந்துட்டாங்கன்னா அவர்கள் விஞ்ஞானிகள், உணராதவர்கள் அஞ்ஞானிகள் அப்படின்னு இந்த ரெண்டே பாயிண்ட்ல சாமிஜி தெளிவாக சொல்லிட்டார். இது ரொம்ப கஷ்டமான விஷயமா? இந்த விளக்கம் கிடைச்சதுக்கு அப்புறம் ரொம்ப ஈஸி. யாருக்காவது ஏதாவது குழப்பம் வருமா? அதை தெளிவாக புரிஞ்சிருச்சு. அதை ப்ராக்டிஸ் பண்ணி அதை உணர்வுபூர்வமாக நம்ம உணரணும். ஆமாம், நல்லா தவம் பண்ணி தவம் பண்ணி நுணுங்கி நுணுங்கி அந்த அணுக்கள் அணு இருக்குது, அது கூட்டு இருக்குது, அதுக்குள்ளே வெற்றிடம் அப்படின்னு நல்லா துரியம் துரியாதத்தில் போய் மெய்ப்பொருளை போய் பார்த்துட்டு வந்துட்டோம். பார்த்துட்டு அதை உணர்ந்துட்டோம்னு வச்சுங்க. அந்த விரிந்த நிலையில போய் உணரணும். உணர்ந்துட்டீங்கன்னா நம்ம மெய்ஞானிகள், நம்மளும் சிவமும் ஒன்று அதை தான் சொல்றாங்க, அண்டத்தில் இருப்பதே பிண்டம், பிண்டத்தில் இருக்கிறதே அண்டம் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். அது இப்பதான் அதனோட தெளிவா நமக்கு புரியும். ஆமா, அங்க இருக்கிறது வெற்றிடம், எல்லை இல்லாத பரம்பொருள், அதுக்கு எல்லையே இல்லை. அந்த எல்லை இல்லாத பரம்பொருள் எங்கும் நிறைந்திருக்கிறது, எல்லா பொருளிலும் இருக்கிறது, எல்லா இடத்துலையும் இருக்கிறது, நம்ம உடம்புலையும் இருக்குது, நம்ம உடம்புல அணுவுக்குள்ள இருக்கிறது, அதுக்குள்ள இருக்கிற வெற்றிடமாகவும் இருக்குது. அவ்வளவுதான். இதை முழுமையா உணர்ந்தவர்கள் இல்ல ஒரு சின்ன பார்ட்டை உணர்ந்தவர்கள் என்ன பண்ணுவாங்க, சில சில சித்து வேலைகள் பண்ணிக்கிட்டு மக்களை திசை திருப்பி அவங்களுடைய லாபத்துக்காக போயிடுறாங்க. உண்மை மெய்ப்பொருளை உணர அந்த டிராவல் டயத்தில் டைவர்ட் ஆக்கிறாங்க. டைவர்ட் ஆகி டைவர்ட் ஆகி போனாலும் அவங்க உண்மை நிலையை உணரல, அவங்க ஃபாலோயர்ஸையும் மேஜிக் பண்ணிக்கிட்டு அவங்க சொல்கிற விஷயத்தை செய்ய வச்சுக்கிட்டு அவங்க வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த சின்ன சின்ன அந்த சித்துக்கள் வந்தாலும் அதையெல்லாம் இக்னோர் பண்ணிக்கிட்டு உண்மை மெய் ஞானத்தை முழுமையாக உணரணும். சாமிஜியும் அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் செய்யக்கூடாது, அது தவறுன்னு சொல்லி அவரே அதை என்ன பண்ணாங்க, சாமிஜி ஸ்டோரி தெரியும். ஒரு நாள் நைட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. நைன் தேர்ட்டிக்கு ட்ரெயின் கிளம்பணும். அவர் ஐயோ இங்கேயே ஒம்பது மணி ஆயிடுச்சு, தண்டையார்பேட்டையிலேருந்து நம்ம எழும்பூர் போகிறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிரும். அப்போ பஸ்ஸு அந்த மாதிரி இப்போ இருக்கிற ஆட்டோலாம் இன்னும் இருக்காது, நடந்தே போவார, எப்படி போனான்னு தெரில, போகிறதுக்கு லேட் ஆயிரும். சாமிஜி மனசில் நினச்சிட்டு நம்ம போய் ரீச் ஆனதுக்கு அப்புறம் தான் வண்டி எடுக்கணும்னு நினச்சேன். கூட நண்பர் வேற உட்காரு வர, நம்ம போகிறோம், ட்ரெயின் ஏறுவோம், போவோம். எப்படி என்ன வேதாத்திரி நீ எப்படி இவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக சொல்கிற, இன்னும் பத்து நிமிஷத்தில் ட்ரெயின் எடுத்துருவாங்களே, நம்ம கண்டிப்பாக அந்த ட்ரெயினில் தான் போகிறோம் வாப்பான்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறேன். போனால் ட்ரெயின் அங்கேயே நிற்கிது. பத்து மணிக்கு அரை மணி நேரம் லேட்டு, ஏதோ இன்ஜின் கோளாறுன்னு சொல்லி போட்டு வண்டி அங்கேயே நிற்கிது. இவர் வண்டியில் ஏறி உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகல, ரெண்டு அப்படியே வேதாத்திரி பார்த்து அவரே பிரமிச்சு போயிட்டாரு. அப்பதான் அவருக்குள்ளே மனசுக்குள்ள ஒரு சங்கல்பம் போடுறாரு. சுத்தியும் பார்க்குறாரு, அந்த ட்ரெயினில் ஒரு ஐநூறு அறநூறு பேர் பேசஞ்சர்ஸ் உட்காந்துருக்குறாங்க. நம்ம ஒருத்தருக்காக ஐநூறு பேர் அரை மணி நேரம் அவங்க டைம் வேஸ்ட் பண்ணிட்டோமே, தவறு. நம்ம இண்டிவிஜுவல் தனிப்பட்ட விஷயத்துக்கு இந்த ஆற்றலை பயன்படுத்தணும் அன்னைக்கு தீர்மானம் பண்ணி அதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணணும். இந்த சின்ன சின்ன அந்த மெய்ப்பொருளை உணர்ந்துட்டே நீங்களே கடவுள் ஆயிருவீங்கல்ல, நான் தான் கடவுள். அந்த ரசவாதம்னு சொல்லுவோம் இதில் சித்த சித்தா மெடிசன்ஸில் ரசவாதம், ஒரு பொருளை இன்னொரு பொருளை மாற்றுறது, அதுதான் ரசவாதம். எல்லாம் என்ன பண்ணுவாங்க, தாமரத்தை தங்கமாக மாற்றுவாங்க. ரசவாதம் இருந்தது. இப்போ நவபாசானமே ரசவாதம் தான். மிக தொண்ணூத்தொம்பது கொடிய விஷங்களை எல்லாம் சேர்த்தி அது ஒன்பது பாசானங்களாக, பாசானம்னா விஷம், விஷங்களை அதை பக்குவப்படுத்தி அந்த ஒன்பதை அது நீர் நீர்ப்பு தன்மையில் இருக்கும், தண்ணி மாதிரி இருக்கும் பாசானம்னா, அதை வந்து கெட்டி பொருளாக மாற்றி சிலையாக வச்சிருக்கிறாங்க. அது ஒரு மிகப்பெரிய ரசவாதம். ஒரு பொருளை இன்னொரு பொருளாக மாற்றுவது, அந்த ரசவாதம்லாம் எளிமையாக கை கொடுக்கும். இது மாதிரியான சித்துக்கள் எல்லாம் செய்தவர்கள் செய்தவர்கள் சித்தர்கள் அப்படின்னு, அவர்கள் விஞ்ஞானிகள் அப்படின்னு சாமி. சரி, இந்த இதே இன்னொருத்தர் அவர் ஒரு சித்தர் தான் ஆக்சுவலா. அது யாருன்னா நம்ம பாரதியார், மகாகவி பாரதியார். இதை உணர்ந்துட்டார் அவர், மெஞ்ஞானி. அவர் சாப்பாட்டுக்கு வழியில காக்கா வருது, அவங்க அம்மா அவங்க ஒய்ஃபு செல்லம்மா சாப்பாடு எங்கேயோ போய் கஷ்டப்பட்டு எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டியான்னு கொடுத்தா காக்கா காக்கான்னு கத்துது. காக்காய் போட்டு உட்காந்துருக்குது. அப்போ பாரு, காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீல் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். அப்படின்னா என்ன அர்த்தம்? காக்காக்குள்ள இருக்கிற அந்த உணர்வு எனக்குள்ளேயும் இருக்குடா, அப்ப நானும் அவனும் ஒரே ஜாதி. குருவி எல்லா வகையான அனிமல்ஸ் எல்லாரும் எங்கள் ஜாதின்ட்டார். ஜாதி இரண்டொழிய வேற்றில்லை அப்படின்னு அவர் சொன்னவரே நாங்கெல்லாம் ஒரே ஜாதின்ட்டார். அப்படின்னு என்ன அர்த்தம்? உனக்குள்ளும் அந்த இறை இருக்குன்னா எனக்குள்ளும் அந்த இறை இருக்குது, குருவிக்குள்ள அந்த இறை இருக்குன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்குல்ல, தெரிஞ்சுட்டா இந்த பாட்டை எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சாமிஜி இதை கோட்பாடு இதை கோட் பண்றாரு, இந்த பாட்டை கோட் பண்றாரு. அப்படின்னா எல்லாரும் கடலும் மலையும் எங்கள் கூட்டம். என்ன, மனிதர்கள் ஒண்ணு சேர்ந்தாதே அது கூட்டம். இவர் எதாவது சொல்றாரு, பாடுற கடல், நாங்களும் கடல் ஒண்ணுதான், மலை மலை அது பேசாம நிக்குது, ஏதோ நடக்குமா? மலையும் என்னோட கூட்டம் அப்படின்னா மலைக்குள்ள இருக்கும் மெய்ப்பொருளும் என் உடம்புல இருக்கிற மெய்ப்பொருளும் ஒண்ணுடா அப்படின்னு அதை உணர்ந்து அதை எளிமைப்படுத்தி சொன்னார். அதை தான் சாமிஜியும் இந்த மாதிரி உலகம் யாரும் கொடுக்கல, பாட்டா ராகமா பாடி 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 சினிமாவில் காமிச்சிட்டாங்களே தவிர அதுல இருக்கிற அறிவியல் ஒரு விஞ்ஞானத்தை சாமிஜி வித்தியாசமான ஒரு விளக்கத்தை கொடுத்தார். இது மாதிரி விஷயங்களை நம்ம புரிஞ்சுட்டோம். இப்ப நம்மளுக்கு வந்து தெளிவான ஒரு விளக்கம் கிடைச்சிருச்சு. நான் யாருன்றது அப்படின்றது யாருன்னா எல்லாம் இறைவனின் வேறு வேறு தோற்றங்கள், ஒரு மாயை. எப்படி அவர் ப இந்த பழத்தை அஞ்சு நிமிஷத்துல பஸ்மம் மாறிடுச்சு, அது மாயை. ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி இருந்தது ரெண்டு நிமிஷம் கழிச்சு இல்ல, இது ஒரு பொருளுடைய மாயை. அப்போ மாயையை கண்டு மயக்கம் அடைய வேண்டாம். ஒரு பொருள் மேல அதிக பற்று, அதிக பாசம், ஒரு பற்றற்ற நிலைக்கு வாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அதை எப்படி ப்ரூவ் பண்றது? பற்றற்ற நிலைக்கு வர்றதுக்கு இந்த மெய்ப்பொருள்ன்ற விஷயத்தை நம்ம உணரணும். உணர்ந்துட்டோம்னா அந்த பற்றற்ற நிலைக்கு வந்துடுவோம். வந்துட்டோம்னா அதுக்கு என்ன பலன் அப்படின்றத சொல்றாங்க. தத்துவமசி அப்படின்னு சொல்லிட்டாங்க. நிறைய அது கேள்விப்பட்டிருப்போம், எல்லா இடத்துலயும் எழுதி வச்சிருப்பாங்க தத்துவமசி. What is தத்துவமசி? விளக்கம் யாராவது சொல்லியிருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அதுவே நீயாக இருத்தல் அப்படின்றதான் அதுக்கு உண்மையான விளக்கம். அதுவுன்னா யாரு? மெய்ப்பொருள். மெய்ப்பொருள் தான் நீயே அப்படின்னு சொல்றதுதான் தத்துவமசி. அதான் அண்டத்திலிருந்து பிண்டம், பிண்டத்தில் அண்டம். அதே மாதிரி அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னா பிரம்மமே நீ, உன்னுள் பிரம்மம் இருக்கிறது அப்படின்னு சொல்றது. இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் சொல்லி சொன்னது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு நம்ம சாமிஜி சொல்லியிருக்கிறார் விளக்கம். இந்த நான் யாருன்ற உண்மையை நம்ம உணர்ந்துட்டோம்னா அறிவில் விளக்கம் கிடைச்சிது. நான் யாருன்றது அந்த அறிவு நம்ம உடம்புல இருக்கு இயங்கக்கூடிய அறிவு அந்த மெய்ப்பொருளை உணர்ந்துருச்சுன்னா நம்ம தான் ஞானிகள் அப்படின்னு சொல்றோம். அப்ப அதுக்காகத்தான் சாமிஜி வந்து நம்மளுடைய மன்றத்துல அறிவு திருக்கோயில் வச்சிட்டார். இங்க வந்தீங்கன்னா மெய்ப்பொருளை உணர்ந்துடலாம், நீயும் கடவுளாக மாறிவிடலாம், கடவுளும் நீயும் ஒண்ணு அப்படிங்கிறதுக்காக அது சிம்பாலிக்கா அறிவு திருக்கோவில் அப்படின்னு ஒரு பேரை கொடுத்து நம்ம ஒரு சிலபஸ் வச்சு எல்லாத்துக்கும் அந்த பயிற்சிகளை கொடுத்து உயர்ந்த நிலைக்கு வர்றதுக்கு முயற்சி பண்றாங்க. இப்படி அந்த சரி இந்த நான் உணர்ந்துட்டேன்ப்பா, இதை உணர்ந்தனால என்ன எனக்கு பலன் சொல்லுங்க பார்ப்போம். நான் இதை உணர்ந்துட்டேன், ஆமா எல்லா இடத்துலயும் சாமி இருக்குது, நானும் சாமி தான், நீங்களும் சாமி தான், உணர்ந்துட்டோம், அப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒரு விஷயத்த வேணும் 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 மேலும் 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 சேர்த்தணுன்ற பணம் மேலும் சேர்த்தணும். ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, வீடு வீடு வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, வீடை வாங்கியாச்சு, நெக்ஸ்ட் கார் வாங்கணும், நெக்ஸ்ட் இன்னொரு வீடு வாங்கணும், நெக்ஸ்ட் டக்கு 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 டக்குன்னு அடுத்தடுத்த கோலுக்கு போயிட்டே இருப்போம், முடிவில்லாமல் போயிட்டே இருக்கும். எங்கடா முடிவு முடியும்னா தெரியாது அவங்களுக்கு. ஐநூறு கோடி, ஆயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, பத்தாயிரம் கோடி போயிட்டே இருப்பாங்க. சின்னதுல இருந்தா ஆயிரம் ரூபா, ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, ஐம்பதாயிரம் ரூபா, எழுபதாயிரம் ரூபா, ஒரு கோடி, அவங்கவுங்க லெவலுக்கு அப்படியே போயிட்டு இருக்குது. அப்படி போய் அந்த ஈகர், அந்த ஆசை அங்கே நின்று போயிடும். என்னன்னு நம்ம தெளிவு வந்துருச்சு. அப்ப நம்மளுக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்குவோம். ரொம்ப இதுக்கு இது பண்ற எல்லாம் கடவுள் தானே, அந்த ஒரு பக்குவம் வந்துடும். அப்ப அந்த தேடுதல் ஆசை, தேடக்கூடிய அந்த அந்த ஆர்வம் வந்து குறைந்து விடும். அப்போ ஒழுக்கம் அப்படின்ற ஒழுக்கம்ன்ற நெறி நம்மளுக்கு வந்துடும். ஆட்டோமேட்டிக்கா நம்மளே அறியாமல் நம்மளுக்குள் அது வந்துடும். எதா இருந்தாலும் மன நிறைவு கிடைக்கும். எந்த ஒரு வேலைக்கும் மன நிறைவு வந்துடும். ஒரு வேலை செஞ்சோமா சரி அவ்வளவுதான், கடவுள் பார்த்துட்டு வைப்பான், டென்ஷன் குறைஞ்சிரும், மன அமைதி வந்துடும். அப்புறம் ஈகை குணம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீயும் நானும் ஒன்றும் அவங்க ஏதாவது கஷ்டப்படுறாங்க யாராவது அப்படின்னா நம்ம சும்மா இருக்க மாட்டோம். ஆட்டோமேட்டிக்காக போய் அவங்களுக்கு ஒரு உதவி செய்யணுன்ற ஒரு ஈகை குணம் நம்ம நம்மளே அறியாமே நம்மளுக்குள்ள அந்த வந்துடும். இதுதான் நான் யாரும் தத்துவ விளக்கம். இதை நிகழ்ச்சியில் மிக முக்கியமான ஒரு நிகழ்வாக இதை கொடுத்ததுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.